எங்களுக்கு தலைவர் பெருமக்கள் அடிக்கப்பட்ட மொட்டை இந்திய நாட்டுக்கு அடிக்கப்பட்ட மொட்டையை தான் எத்தனை ஆண்டுகளா இந்த சேட்டை இலங்கை பண்ண உங்க கையாள இவ்வளவு பெரிய நாடு நீங்க வளர்த்துறோம் வல்லாதிக்கிறோம் பேச்சு உனக்கு என்ன இருக்கு நாட்டு மக்களை கவலை இருக்கா என் உயிரை பத்தி உணர்வு மதம் இருந்தா போதும் சாதி இருந்தா போதும் சாதி இருந்தா எல்லை தாண்டி வர்றாங்க தானே உங்க பிரச்சனை கேரளா மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா யாராவது மறுக்க முடியுமா இல்லையா அப்ப எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது ஒண்ணும் பிரச்சனை இல்ல தமிழன்ங்கறதா ஒன் பிரச்சனை அத கேட்க எனக்கு அதிகாரம் நான் இல்ல இந்த அதிகாரம் ஏதாவது பேசுதா முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப நாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்வீங்க நீங்க என்ன சீரிங்க சொல்லுங்க முதலீட கொண்டு வந்து இங்க செத்து விடுகிறான் மொட்டை அடிக்கிறான் படகு பிரச்சனை விடுறான் சொந்த குடிகளை கடலுக்குள்ள கடலுக்குள்ள மீன் பிடிக்க உரிமை எனக்கு இருக்க எண்ணூத்தி ஐம்பது மீன் அவனுக்கு மேல இங்க சுட்டு கொண்டிருக்காங்க அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கு பிரதமர் கண்டிப்பாரா வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா என் என் தமிழ் குடிகளுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை எங்களுக்கு வச்சுக்கோங்க அவமானம் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி கொடுக்கும் அப்ப திருமாவை கோரிக்கை வந்து நீ நினைக்கிறீங்களா தனி பெரும்பான்மையோட தனிச்சை திமுக ஆட்சி அமைக்குமா நான் கேட்கறது பார்த்து கூட்டணி அப்புறம் எதுக்கு எதுக்கு கேக்குற எதுக்கு கேக்குற பத்தொன்பது கஜியை சேர்த்துக்கிட்டு நீ வந்து நான் தனித்த பெரும்பான் என்ன பெரும்பான் என்னை மாதிரி தனிச்சு நில்லு நீ வந்து ஆட்சியை வச்சுக்க போ கெஜ்ரிவால் நிக்கிறான்ல அப்படி நில்லு ஆட்சியிலேயே பங்கு அதிகாரத்துல பங்குங்கிற திருமாவளவனுடைய சமீபத்தில் ஆட்சியில பங்கு அதிகாரத்துக்கு ரெண்டு ஒண்ணுதான் அவர் வந்து கூட்டணி முடிச்சு விட்டு வெளியில வர்றதுக்கான ஒரு முதல் படியா நீங்க பாக்குறீங்களா அப்படி இல்லை எனக்கு நான் எங்க அண்ணன் அந்த கோட்பாட்டுல வாழ்த்துறேன் இப்ப நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தர முடியாதுன்னு நீங்க மத்திய அமைச்சரவையில பங்கு ஆட்சியில பங்கு ஏற்றிலா இல்லையா கேள்விக்கு பதில் ஏற்றிலா இல்ல நான் கேட்கறேன் நீங்க பதில் சொல்லுங்க ஏற்றிலா இல்ல அது எப்படி கூட்டணி வச்சுங்க அதிகாரத்துல பங்கு வைங்க அப்ப இங்க கூட்டணி நீ அப்படி திம்ரா நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியுமா வாடா வீராங்க தனியா நின்னு ஜெயிச்சிரு யாரு கேட்க போறா ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு நான் ஜெயிச்சிருக்கேன் நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும் இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா ரெண்டு முறை வென்றிருக்காரு அதிக பெரும்பான் கூட கொடுத்தாரா இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது அப்புறம் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும் தோலை வச்சு எங்களுக்கு பங்கு மாட்டேன் அப்படி பெரிய வீரன்னா போ கேளுங்க திமுக இல்ல சொல்ல சொல்லுங்க அதெல்லாம் எப்படிங்க எப்படி தனிச்செய்ஞ்சிருக்க அது அவர் அவர் முடிவை நான் எப்படி கருத்து சொல்ல முடியாது நானா இருந்த இருந்து போராடுவேன் அவர் எதுக்கு முடிவெடுத்தாருன்னு அவர் விளக்கம் சொல்லணும் அதாவது நீங்க பாக்குறீங்க பழி வாங்கப்படுறது அதானி ஒண்ணும் கிடையாது அதானி பேர்ல முதலீடு முழுக்க மோடி தான் செய்யறாருன்னு அவர் சட்ட சட்டத்தில் தான் அந்த வழக்கு சிறை எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியாது நான் சொல்லல இந்த தகவலை அவருடைய நண்பர் தான் அமலாக்கத்துறையினுடைய தலைவர் அவர் எல்லா விவரங்களையும் இதாண்டா நடக்குதுன்னு நண்பனு கொடுத்துட்டாரு அவர் எடுத்து பேசிட்டாரு

குமாரசாமி ராஜா தாத்தா ஒன்னுந்து ராமசாமி கட்டியாரு ராஜாஜி பெருந்தலைவர் காமராஜர் பட்டோச்சலா பேரறிங்கரா அண்ணா இந்த வரிசைல எல்லாம் மத பத்தி அமுல்படுத்தப்பட்டு இருந்துச்சு மதம் இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா ஐயா நீங்க நல்லா சொல்லுங்க சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல யார் தொடங்க பெருமகன் ஐயா கருணாநிதி இது சாத்தியமான்னு எப்படி கேட்கறீங்க கொரோனா நேரத்துல மூடி போட்டு இருந்தது அது எப்படி சாத்தியமாச்சு

ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தவறான கேள்வியோ உள்நோக்கத்தோட கேள்வி கேட்டா திருசு திசை மாணவர்கள் வந்து ஆவேசப்படாம உள்நோக்கத்தோட அளவெல்லி அதை சுட்டி ஒரு கருத்து இருக்கு அது சமீப காலமா நீங்க வந்து பத்திரிகையாளர் சுத்தி கூட ஆவேசப்படுறீங்க உணர்ச்சிபூர்வமான கருத்துகள் வழி இருக்கு பொதுவான கருத்து இருக்கு அதை பத்தி உங்க அபிப்பிராயம் கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைனாலும் உணர்ச்சி வசப்படுறீங்கிறது உணர்ச்சி இருக்கிறதுனாலதான் நான் அந்த வேலையை செய்யறேன் உணர்ச்சி இல்லைன்னா எனக்கு எனக்கு என் மண்ணின் மீது மக்களின் மீது இருக்க பேரன்புதான் என்னுடைய கோபம் உணர்ச்சி கோபம் நான் கோடம்பாக்கத்துல படம் சேர்ந்து நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு எல்லா நீதிமன்றத்திலும் எனக்கு வழக்கு இவ்வளவு கடவுள் சீட்டு கிடையாது தொழில் செய்ய முடியாது எல்லா பிரச்சனை நீங்க சுதந்திரமா ஒரு இடத்துல உட்கார முடியும் பேச முடியும் சீமான் இந்த இருந்து கிளம்பிட்டாரு இந்த இடத்துல எச்சரிப்பிட்டாரு இந்த இடத்துல சாப்பிட்டாரு இது வரைக்கும் நீங்க உங்க அம்மாட்ட பேச முடியும்ல நான் எங்க அம்மாட்ட பேசுனா பதிவு பண்ணுவான் எவ்வளவு நெருக்கடியில வாழ்ந்தேன் ஏன் இந்த நெருக்கடி இந்த மண்ணின் மக்களின் மீது இருக்க நீ மக்களுக்கான கேள்வி கேளு மக்களுக்கு சொல்லு நீ நல்ல கேள்வி கேள்வி நீ உங்களுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலே நான் என்னமோ பைத்துக்கிற போய் மாதிரி கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் அறிவாளி மாதிரி நான் திருப்பி கேள்வி கேட்டா நீங்களும் பதில் சொல்லணும் அது சொல்லுங்க அதனால உணர்ச்சி புவியின் தான் கோபம் அந்த கோபம் என் மக்கள் மீது பேரன் அதனாலதான் நாங்க என் பேரன்பும் பெருங்கோபம் கொண்ட இல்லத்தின் மக்கள் வேற எல்லாம் தொண்ணூத்தி ஆறுல வந்து விஜயோட போட்டிருந்தவங்கள தலைமுள்ள போட்டுனாவிங்க நான் தனிச்சு போட்டியில திரும்ப திரும்ப தேவக்கூடாது என்னோட சேரனுங்கிறது வேற ஆளுதான் முடிவு எடுக்கணுமே முடியை நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன் என்னை சின்னமன்னூர்ல கேட்டாக என்னை நாட்டில கேட்டாக என்னை மயிலாடுதுறையில் கேட்டாங்கன்னு நான் கோவை சரல அம்மா பேசுவாங்கல்ல அப்படி பேசிக்க தயாரா இல்ல நான் பிரபாகரன் மகன் என்னுடைய பாதை தனி பயணம் தனி என்னுடைய இலக்கு தனி எனக்கு ஒரு கனவு இருக்கு என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு என் நாட்டை எப்படி படைக்கணும் பூமியின் சொர்க்கமா என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுவேன் அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம் அவரோட சேர்ந்தா பண்ணலாம்னா நான் என்னோட சேர்ந்த நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சா நீங்க வாங்க அது யாரா இருந்தாலும் இல்லைன்னா விடுங்க நான் இந்தவருங்க ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும்னு நினைக்கிறேன் நான் என் மக்களை முழுமையா நம்புறேன் நினைக்கிறேன் அதனால நான் தனிச்சுதான் தான் இபுడనిலாம்